அமெரிக்க மக்களுக்கு கனடா போறதுக்கான ஒரு பயண எச்சரிக்கையை தான் அமெரிக்கா வெளியுறவுத்துறை இப்போ அதிரடியா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்கர்கள் மத்தியிலையும் அங்க கனடாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கர் மத்தியிலையும் ஒரு பெரிய குழப்பத்தையும் ஒரு பெரிய பதட்டத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல இந்த பயண எச்சரிக்கைனா என்ன, ஏன் வந்து இப்போ கனடாவுக்கு கொடுத்திருக்காங்க, அந்த அளவுக்கு கனடாவுல இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க வெளியுறவுத்துறை பயண எச்சரிக்கையை, கனடாவுக்கு போறதுக்கான பயண எச்சரிக்கையை தான் இப்போ விடுத்திருக்காங்க. சோ அமெரிக்க வெளியுறவுத்துறை அப்படின்னு பார்க்கும்போது, அந்த அரசாங்கம் அப்படின்னு பார்க்கும்போது பயணிகளை, அமெரிக்க குடிமக்களையும் பயணிகளையும் பாதுகாக்கிறதுல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாவே அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில் இருக்கும்போது நாட்டை விட்டு மற்ற நாடுகளுக்கு போகக்கூடிய மக்கள் எந்த ஒரு பர்பஸ்க்காக போனாலும் சரி, அவங்கள சேஃபா இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை கொடுக்கணுமா, இல்ல அங்க ஏதாவது அவங்க ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்கள மீட்டு கொண்டுட்டு வர்றதுன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் அப்படின்றத வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இது அமெரிக்கா மட்டும் கிடையாது, எந்த நாடுகளை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய நாட்டு மக்கள் எங்க போறாங்க, அவங்களுக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு, அவங்களை எப்படி மீட்டு கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. சோ அந்த வகையில தான் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் கனடா போறதுக்கான ஒரு முதல் நிலை எச்சரிக்கையை வந்து எடுத்திருக்காங்க, பயண எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. சோ இது முழுக்க முழுக்க ஒரு முன்னெச்சரிக்கையா மட்டும்தான் பார்க்கப்படுது, இது அந்த அளவுக்கு சீரியஸா கிடையாது அப்படின்றதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, முதல்ல அந்த அளவுக்கு சீரியஸ் இல்ல அப்படின்ற பட்சத்துல எதனால எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த முதல் நிலை எச்சரிக்கையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, அவசர சூழ்நிலைகள்ல தயாரா இருக்கிறதுக்காக அவங்களுக்கான தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறதோ, இந்த அவசர காப்பீடு திட்டத்தை எல்லாம் கரெக்டா வச்சிருக்கிறதும், அது மட்டும் இல்லாம இப்ப கனடா போறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாதுகாப்பு அறிக்கையை முன்னெச்சரிக்கையா படிச்சு வச்சுக்கிறதும், இப்போ வந்து கனடாவுக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க. சோ அதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கான பாதுகாப்பு அறிக்கையெல்லாம் இருக்கு இல்லையா, சோ அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து பாக்குறதும், மேலும் ஸ்மார்ட் டிராவலர் என்ரோல்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்துல அவங்கள வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கிறதும் வந்து இது வந்து முதல் நிலை எச்சரிக்கையா வந்து பார்க்கப்படுது. சோ இந்த விஷயங்கள் எல்லாமே ஸ்டெப் ஸ்டெப்பா பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போனாலும் அங்க இருக்கக்கூடிய நிலைமை மோசமாகலாம், இல்ல அடுத்த கட்டது தீவிரமாகலாம். சோ அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த இரண்டாம் கட்ட எச்சரிக்கை, மூன்றாம் கட்ட எச்சரிக்கை எல்லாம் விடுவாங்க. சோ அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த முதல் நிலை எச்சரிக்கை அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. மேலும் அவங்களுடைய travel அப்போ மருத்துவ காப்பீடா இருக்கட்டும், இல்ல அது தொடர்பான ரசீதுகள், மேலும் அவங்களுக்கு எமர்ஜென்சியா இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சேஃபா எடுத்துக்கிறாங்களா அப்படின்றதையுமே வந்து உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காகவுமே இந்த முதல் நிலை எச்சரிக்கை அப்படின்றத கொடுக்குறாங்க. சரி, இப்போ கனடாவுல கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, கனடாவுல பரவலாக காட்டுத்தீ அப்படின்றது பரவி வந்துகிட்டு இருக்கு. சோ இதனாலதான் வந்து இந்த முதல் நிலை எச்சரிக்கை அப்படின்றத வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த காட்டுத்தீ பக்கம் வந்து போகாம இருக்கணும், இல்ல அந்த பகுதிகளை போறாங்க அப்படின்னா முன்னெச்சரிக்கையோட இருக்கணும். அந்த புகைகள்ல இல்ல காட்டு தீகள்ல சிக்காம இருக்கிறதுக்காக நிறைய முன்னேற்பாடுகள், இல்ல அந்த புகைகள்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுக்காக முகக்கவசம் அணியிறதோ இல்ல மத்த விஷயங்கள்ல எல்லாம் ஈடுபடுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முன்னெச்சரிக்கையா பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த முதல் நிலை எச்சரிக்கை, பயண எச்சரிக்கை அப்படின்றத விடுத்திருக்காங்க. மேலும் பொதுவாகவே இந்த பயண எச்சரிக்கை அப்படின்றது இந்த மாதிரி மட்டும் இல்லாம அரசியல் சூழலா இருக்கலாம், இல்ல உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய போர் பதற்ற காரணங்களாக இருக்கலாம், இல்ல இந்த மாதிரி கொரோனா தொற்றுலாம் இருந்துச்சு இல்லையா, சோ அந்த மாதிரி ஏதாவது வைரஸ்லாம் அதிகமா பரவுது, இந்த மாதிரி யுத்தம் நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனாலயுமே ஒரு நாட்டுக்கு நீங்க போகக்கூடாது, இல்ல வந்து போறதை வந்து தடுக்கணும், இல்ல அப்படின்னா அதுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க பண்ணிருக்கணும் அப்படின்றத ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற விதமாதான் இந்த பயண எச்சரிக்கை அப்படின்றது வந்துட்டு இங்க சொல்லியிருக்காங்க. ஏன் இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கும் போதுமே அமெரிக்க அரசாங்கம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. சோ அந்த மாதிரிதான் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்ல பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதுக்கு முன்னாடியே எச்சரிக்கணும் அப்படின்னா இந்த முன் எச்சரிக்கை அப்படின்றத வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சோ அந்த வகையில தான் கனடாவுக்கு இப்போ முதல் நிலை எச்சரிக்கை அப்படின்றத கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து முக்கிய காரணம் அந்த காட்டு தீ பரவிக்கிட்டு இருக்க. மேலும் ஒரு சில காரணங்களாலுமே முதல் நிலை பயண எச்சரிக்கை அப்படின்றத கொடுத்திருக்காங்க. சோ கனடாவுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமெரிக்கர்களா இருக்கலாம், இல்ல அங்க இருக்கக்கூடிய மக்களா இருக்கலாம், எல்லாருமே வந்து எச்சரிக்கையா இருக்கணும். மேலும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து எச்சரிக்கையா இதெல்லாமே பின்பற்றணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு எச்சரிக்கை அப்படின்றது விடுக்கப்பட்டிருக்கு.